கும்கி 1-க்கும் 2க்கும் தொடர்பு இல்லை. கும்கி அந்த டைட்டில் வந்து ஒரு எலிஃபண்ட்டோட டேக் தான் அது. கும்கின்றது ஒரு ட்ரெயின்டு எலிஃபண்ட்டு, அதோட டேக் தான் கும்கி. நிறைய டிஸ்கஷன்ஸ் இருந்துச்சு, கண்டிப்பாக இந்த கேள்விகள் வரும்னு எனக்கு தெரியும். பட்டு இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சம்பவங்களின் கோர்வையாக இதை பண்ணணும்னு நினச்சேன் நான். சின்ன வயசுலேருந்து ஒருத்தனுடைய வாழ்வியல், அவனுக்கு இந்த சமூகத்தால் அரசியல் மனிதர்களால் நடக்கிற எதிர்ப்புகள், இதை எப்படி தாண்டி தாண்டி தன்னுடைய நட்பை எப்படி ஒருத்தன் காப்பாற்றிக்கிறான்றது தான் இந்த போக்கு. ஸோ எல்லாருக்குமே அது பார்த்ததுனால ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான். பட்டு அதுக்கும் இதுக்கும் நிறைய டிராஸ்டிக் சேஞ்ச். இது 100% வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு, 0% லவ் இந்த படம். ஸோ அதனால் தனியாக இந்த படத்தில் நான் எல்லாருக்கும் சொன்னது, யாரும் கதாநாயகன் கதாநாயகி அப்படிலாம் யாருமே கிடையாது. இது எல்லாருமே வந்து ஒரு ஒரு கட்டத்தை நகர்த்த போகிற கதாபாத்திரங்கள். திடீர்னு காட்டுக்குள்ளே ஒருத்தி வர்றதுக்கு ஒரு லாஜிக் வேணும். ஸோ ஒரு சவுண்ட் இன்ஜினியராக ஒருத்தி இருக்கிறப்ப அது லைவாக நான் வந்து ஹிந்தி ஃபிலிம் பண்ணப்போ ரசூல் புக்குட்டி அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன். அப்போ அவங்கக்கிட்ட இருந்த ஒரு அசிஸ்டண்ட் இந்த மாதிரி ஓடி போய் சவுண்ட்ஸ் லைப்ரரியில் வந்து கொண்டு வந்து சேர்க்கறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இது ஒரு நல்ல கதாபாத்திரமாக இருக்கே, இது கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்னு உள்ளார அந்த பொண்ணு கேரக்டர் உள்ளார கொண்டு வந்தேன். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு ரிசர்ச், ஒரு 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 பயணம், அது சார்ந்த ஒரு கதை தான்.